வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லாரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கும். நான் எப்பயுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். இன்றைக்கி நம்ம ஈரல் தான் பொரியல் பண்ண போகிறோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பொரியல் பண்ண போகிறோம். அதுவும் ரொம்ப பழைய காலத்து முறையில் எங்கள் ஆயா செஞ்சு சொல்லி கொடுத்த முறையில் நான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஈரல் வந்து எடுத்துக்கு நமக்கு வேணுன்ற சைஸில் நம்ம கட் பண்ணிடணும். அரை சைஸ் வந்து லெமன் புழிஞ்சிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு இதை ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வைப்போம். ஊற வச்சுட்டு இதுக்கு மசாலா என்னென்னன்றதை நான் சொல்கிறேன், சரிங்களா?
நல்லா காஞ்சதாக ஊறுகாய் எடுத்துக்கோங்கப்பா. அது மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், நார்த்த ஊறுகாய், எந்த ஊறுகாய் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம். ஸோ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்துகிட்டு நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுக்க போகிறோம். நம்மளுடைய ஊறுகாவை சின்ன சைஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்கோசம் தான் நிறைய எடுத்தேன். நம்ம வந்து ஈரல் வந்து லெமன், அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு போட்டு நம்ம ஊற வச்சிருந்தால கொஞ்சோண்டு எள்ளு எண்ணெயில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற மாங்காய் ஊறுகாய் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கிற இது போடணும். அதுக்கப்புறம் கார மிளகாத்தூள் கரெக்டாக 1 டீஸ்பூன் போடுங்க. நம்ம ஊற வச்சுருக்க ஈரலை போட்டுருங்க. ஈரல் போட்டுட்டு இதில் தண்ணிலாம் விடக்கூடாது. நம்ம ஏற்கனவே லெமன் போட்டிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம். அதனால் இதில் தண்ணி விட, எங்கள் வீட்டு லெமன் வந்து புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனால் அரை மூடி போட்டேன். நீங்கள் யூஸ் பண்ணுற லெமன் வந்து நல்லா புளிப்பாக இருக்குன்னா 1 டீஸ்பூன்னே போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த மாங்காய் ஊறுகாய், இந்த நாட்டு ஊறுகாய் ஏன் இதில் போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈரல் வந்து வேகும்போது இது அந்த காலத்தில் நம்ம வீட்டில் செஞ்ச முறை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து ஏன் மிளகு, ஜீரகம், வெறும் இஞ்சி பூண்டு, வெங்காயம் தக்காளிலாம் இல்லாமல் நான் அந்த காலத்தில் இப்படி தான் செய்வாங்க. நம்ம வந்து நுணுக்கி வச்சுருக்க மிளகும் ஜீரகத்தையும் நம்ம போட்டுடலாம், கருவேப்பிலை போட்டுடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு எங்கள் ஆயா செய்கிற மெத்தட் இதுதான். அதனால் இதே மெத்தடில் நான் ஒரு வாட்டி உங்களுக்கு செஞ்சு காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் நான் செஞ்சிட்டேன்ப்பா. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் என்ன ஊறுகாய் இருக்குதோ அந்த ஊறுகாவை நீங்கள் போட்டுக்குங்க. கொத்தமல்லி போட்டுக்கோங்க. ஒரு வாட்டி இதே மாதிரி மாங்காய் ஊறுகாய் போட்டு ஒரு வாட்டி ஈரல் செஞ்சு பாருங்கள். லெமன் ஜூஸ் மட்டும் எங்கள் வீட்டில் புளிப்பு கம்மியாக இருக்கும். உங்கள் வீட்டில் புளிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரே 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஈரல் வறுவல் இதே மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். முக்கியமாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. வீடியோ பார்த்ததுக்கு thank you. ஒரே ஒரு வாட்டி இந்த மாதிரி ஊறுகாய் போட்டு நீங்கள் வந்து ஈரல் செஞ்சு பாருங்கள். நம்ம சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது ஊறுகாவோடைய சுவையோடைய இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி முயற்சி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay, bye.